உயர்தமிழ் வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்ற குறளுக்கு ஏற்ப உங்களை நினைத்து பெருமையாக உள்ளது என்ற ஒரு குட்டி கதையை கேட்கலாம் வாங்க. அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தவர் ஆபிரகாம் லிங்கன். இவர் வழக்கறிஞராக இருந்தபோது ஏழைகளுக்காக இலவசமாக வாதாடி கொடுப்பார். பணக்காரர்களாக இருந்தால் அவர்கள் தரும் கட்டணத்தையே பெற்றுக்கொள்வார். இவரை விரும்பிய மேரி, இப்படி குறைந்த வருமானம் பெற்றால் நாம் எப்படி வாழ்வது? நீங்கள் வழக்கறிஞராக பணியாற்றுவது எதற்காக என்று கேட்டாள். பிறருக்கு சேவை செய்து நல்ல பெயரை வாங்குவதற்காக என்றார் லிங்கன். வெறும் சேவை செய்தால் மட்டும் போதுமா? பணமும் வேண்டும் தானே என கோபப்பட்டாள். ஒரு துப்பாக்கி இருந்தால் பிறரை மிரட்டி பணம் சம்பாதிக்கலாம். அதனால் என்ன பயன் என்று கேட்டார். இதற்கு மேல் மேரியால் எதுவும் பேச முடியவில்லை. பின் இருவருக்கும் திருமணமானது. லிங்கன் ஜனாதிபதியானார். ஒரு நாள் லிங்கனிடம் பழைய நிகழ்வுகளை நினைவு கூர்ந்த மேரி, முன்பு உங்களிடம் பணம் சம்பாதிக்குமாறு கட்டாயப்படுத்தினேன். ஆனால் நீங்கள் சேவை செய்து தற்போது ஜனாதிபதியாக உயர்ந்துள்ளீர்கள். பணம் சம்பாதித்த வழக்கறிஞர்கள் எவரும் ஜனாதிபதியாகவில்லை. உங்களை நினைத்தால் பெருமையாக உள்ளது என்றாள். ஆகவே நாமும் நல்ல செயல்களையே செய்து உயர்ந்த நிலையை அடைவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் சந்திரவதி. நன்றி, வணக்கம்.